நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ பார்க்க போகிறோம். அது என்ன வித்தியாசமான வீடியோ அப்படின்னு சொன்னால், கிழங்கு கிழங்குகள் நம்ம அன்றாட சாப்பாட்டில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சிலர் வந்து சில கிழங்குகளை சாப்பிட மாட்டாங்க. குழந்தைகளை பார்த்தோன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு கிழங்கு உருளைக்கிழங்கு தான். அப்படி இருக்கும் பொழுது அதை விட சிறந்த சத்துள்ள மருத்துவ குணம் வாய்ந்த கிழங்குகள் அநேகம் இருக்குது நம்ம ஊரில். அந்த மாதிரி அந்த பாரம்பரிய கிழங்குகளில் ஒன்று தான் சேப்பங்கிழங்கு. அந்த சேப்பங்கிழங்கு எப்படி வளர்க்கலாம், அதை வந்து எப்படி சாப்பிட்லாம், அதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ எங்கள் தோட்டத்தில் ஒரு ஏழு சேப்பங்கிழங்கு செடி இருக்குங்க. அதில் இந்த ஒரு செடியை நாங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அறுவடை பண்ண போகிறோம். வாங்க, இதில் இருக்கிற மண்ணை கொட்டிட்டு முதல்ல கிழங்க பார்ப்போம், அப்புறம் அதனுடைய முக்கியத்துவத்தை பார்க்கலாம். இந்த செடியை பாருங்கள், க்ரோ பேக்லேருந்து கீழே கொட்டிட்டோம். அப்படியே இலைகள்லாம் நல்லா பச்சையாக இருக்குது. ஏன் இப்படி கொட்டிட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து இதில் பக்கத்தில் பக்கத்தில் சின்ன கிழங்குகள்லேருந்து இந்த பாருங்கள் மறுபடியும் முளைப்பு வந்துருச்சு. அதனால் இது சின்ன க்ரோ பேக்காக இருக்கிறதுனால இடம் விட்டு நல்லா வளர்கிறதுக்கு வசதி இல்லை. அதனால தான் இது இப்படி மறுபடியும் வந்த கிழங்குகளும் முளைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கொட்டிட்டோம். இப்போ வாங்க, இந்த கிழங்குகளை எடுத்துகிட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ கிழங்கு எடுத்திருக்கோம். அதில் வேர்களும் இருக்குது. இந்த இலையை கட் பண்ணியாச்சு. இந்த கிழங்கை கழுவிட்டு வேர்களையெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். ஒரு செடியிலேருந்து இவ்வளவு கிழங்குகளும் இந்த பாருங்கள் இவ்வளவு இலைகளும் கிடச்சிருக்கு. கிழங்கு எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இந்த இலைகளை எதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த இலைகள் கூட உணவாகவும் சாப்பிட்லாம், மருந்தாகவும் பயன்படுகிறது. மலை பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் இந்த தண்டு, இந்த சேப்பங்கிழங்கோட தண்டை வச்சு தான் உணவு தயாரித்து அவங்க சாப்பிட்றாங்க. இந்த செடியை வளர்க்கிறது ரொம்ப ஈஸி. இந்த செடியை வந்து கொலகேஷியா எஸ்குலண்டா அப்படிங்கிறது ஆங்கில பெயர். இதனுடைய பூர்வீகம் தென்கிழக்கு ஆசியா மற்றும் இந்தியா தான். இந்த கிழங்கை வந்து சர்க்கரை நோயாளிகளின் சஞ்சீவி அப்படின்னு சொல்கிறாங்க. கிழங்கு கொஞ்சம் இனிப்பு சுவையோட கூடியது, நல்லா டேஸ்ட்டாக. இந்த செடியை ரொம்ப ஈஸியாக நாம் வளர்க்கலாம். நம்ம மார்க்கெட்டில் சமையலுக்கு வாங்குகிற காயோடு சேர்த்து இந்த சேப்பங்கிழங்கையும் வாங்கிட்டு வரும் பொழுது அதில் ஒன்று ரெண்டு கிழங்குகள் நல்லா இருந்தது, முளைத்து விட மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து மண்ணில் வச்சு நாம் தண்ணி ஊற்றணும், நல்லா மண் க்ரோ பேக்கில் அப்படின்னு சொன்னால் அது முளைச்சி வந்து நமக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வீட்டில் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் வளர்க்குறது கூட ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த செடிக்கு தண்ணீரை சுத்திகரிக்கக்கூடிய குணம் கூட இருக்குது. எப்படின்னா, நம்ம பாத்ரூமில் இருந்து போகிற தண்ணி போகிற இடத்துல வெளியில், அடுத்து கிச்சன் தண்ணி போகிற இடத்துல இந்த கிழங்கு செடியை நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த கிழங்கு செடி நல்லா வளர்ந்து ஆரோக்கியமாக வளர்ந்து அந்த கழிவு நீரில் இருக்கக்கூடிய சோப்பு, உப்பு எல்லாத்தையும் உறிஞ்சிரும். அதனால் அந்த தண்ணி வந்து சுத்திகரிக்கப்பட்டுரும். அந்த தண்ணியை அப்படியே நாம் வந்து இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிற செடிகளுக்கும் நாம் நீர் பாய்ச்சுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த செடி அதாவது கொலகேசியா அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இதுக்கு நிறைய வேறு பெயர்களும் இருக்குது. இந்த செடிகளை வச்சு வளர்த்து நாம் வந்து கிழங்க அறுவடை பண்ணலாம். இப்போ அண்மை காலத்தில் இந்த கிழங்கு வளர்க்கிறதே விவசாயத்தில் ஒரு பெரிய தொழிலாக பார்க்கப்படுது. இதை சேம்பு, சேனை, சேப்பங்கிழங்கு, சாமக்கிழங்கு, சேமக்கிழங்கு என்று பல பெயரால் சொல்கிறாங்க. இந்த கிழங்குகள் வந்து மண்ணிலிருந்து எடுத்ததும் அப்படியே சாப்பிடக்கூடாது, அரிக்கும். கொஞ்ச நாளைக்கு காய வச்சுட்டு தான் சாப்பிட்ணும். இதை வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு துண்டு எலுமிச்சம்பழத்தை போட்டுக்கலாம், அல்லது அல்லது கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இதில் நிறையா சத்துக்கள் இருக்குது. மாவு சத்து, புரதம், iron, zinc, copper, magnesium, calcium, phosphorus போன்ற ஏராளமான சத்துக்கள் இருக்குது. அது தவிர vitamin A, B, B complex, C, E இந்த மாதிரி பல்வேறு சத்துக்கள் இருக்குது. இது வந்து இப்படி இருக்கிறதுனால நல்ல உணவுப் பொருளாகவும் இது பயன்படுகிறது. இதை வந்து நாம் பல்வேறு விதமாக பொரியல் அப்படி செஞ்சு சாப்பிட்லாம். டீப் ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். மோர் குழம்புல போடலாம். பாசிப்பருப்போடு போட்டு சாம்பாரும் வைக்கலாம். இந்த கிழங்கு ரொம்ப சத்து மிகுந்த கிழங்கு. இப்போ வாங்க, இந்த கிழங்கும் மருத்துவத்துக்கு பயன்படுது, இலைகளும் மருத்துவத்துக்கு பயன்படுது. இதில் வந்து கிரிப்டோசாந்தின்கிற ஒரு கெமிக்கல் இருக்கிறதுனால நுரையீரல் புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இலையில வந்து சர்க்கரை நோயை த தடுக்கக்கூடிய ஆற்றலும் அதிகமாக இருக்குது. கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்த நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுது. அப்புறம் வந்துட்டு பாம்பு கடி, தேள் கடி, ஃபுட் பாய்சன் இதெல்லாமே கூட விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கிழங்குக்கு இருக்குது. இது வலி நீக்கும் நிவாரணியாகவும் பயன்படுது. பெயின் ரிலீவர், இரத்த கசிவு ஏற்படாமலும் தடுக்கும். அதாவது பிளட்டு கோயாகுலன், ரத்தத்தை உறைய வைக்கிற சக்தி இதுக்கு உண்டு, இந்த கிழங்குக்கு இருக்குது. விட்டமின் பி அதிகமாக இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சியையும் போக்கக்கூடியது. கால்சியமும் பாஸ்பரஸும் எலும்புகளுக்கும் பற்களுக்கும் நல்ல வலிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். குடல் புண்ணும் சரியாகும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள்லாம் வராதான். தோலில் இருக்க ஏற்படக்கூடிய காயங்களையும் போக்கக்கூடியது இந்த கிழங்கு. விட்டமின் ஏயும் ஈயும் இருக்கிறதுனால இது வந்துட்டு தோலுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு தரக்கூடியதாக இருக்குது. விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் பெருகும். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். இந்த இலையில வந்துட்டு பூ கட்டி தருவாங்க, அதனாலேயும் இது சிறப்பு வாய்ந்தது. இந்த தண்டை கட் பண்ணி போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சூப்பு வச்சு வெண்ணெய் சேர்த்து குடிக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான உபயோகங்கள் நமக்கு இருக்குது. இந்த சேப்பங்கிழங்கை எல்லாரும் வீட்டில் வளர்க்கலாம். இந்த செடியை வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்த்தாக்க குரோட்டன்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.